எல்லா உயிர்களும் இன்புற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன். இனிய தமிழ் பேசும் எனது அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் காலேஜ் ரோட்டில், தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் பாரதி நகர் அப்படின்ற ஒரு பிரைம் லொக்கேஷனில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் வடக்கு பார்த்த திசையில் ஒரு அருமையான வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. வித்தின் ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ள ஃபினிஷிங் பண்ணி கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடு எப்படி இருக்கு, லொக்கேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தஞ்சை பெருவுடையார் கோயிலில் எந்த ஆங்கிள் இருந்து நம்ம பார்த்தாலும் நண்பர்களே, அதோட அழகே தனி அழகு தான். எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெரும் ஜோதி. நம்ம சேனலோட வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் இருக்கோம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். இந்த மெடிக்கல் இதுதான் மெடிக்கல் காலேஜோட என்ட்ரன்ஸு. இது தென்னக பண்பாட்டு மையம். இந்த லொக்கேஷனுக்கு அடுத்ததாக வந்திருக்கோம். இந்த தென்னக பண்பாட்டு மையத்துக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வராதவங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் வந்து பாருங்கள். இது வந்து யோகா சென்டர், தமிழ் பல்கலைக்கழகத்தோட யோகா மையம். இந்த இடத்துக்கு வெகு நியர்பை லொக்கேஷனில் தான் பாரதி நகர். இதுதான் இந்த பாரதி நகர் பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பாரதி நகர் பூங்கா. இந்த பாரதி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த பூங்கா இருக்குது. இந்த பூங்காவை கடந்து போனோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே இந்த நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி இங்கே தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடியில் பதினஞ்சு சதுரத்தில் ஒரு அழகான தரமான ஒரு கனவு இல்லத்தை தான் இந்த இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த வீட்டோட டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். டிடிசிபி அப்ரூவல் உள்ள பிளாட் இது. தாய் பத்திரத்துலேருந்து கம்ப்ளீட்டாக தனிப்பட்ட வரையும் இதில் கம்ப்ளீட்டாக டாக்குமெண்ட் இருக்குது. அதனால் வந்து இமிடியேட்டாக லோன் சேங்ஷன் ஆகும் நண்பர்களே. நண்பர்களே, நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் டாக்குமெண்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முன்பணம் கொடுங்க நண்பர்களே. ஓகே, இப்போ அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்ட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கார் பார்க்கிங் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரைக்கு பதினேழு. இனோவா கார் பார்க்கிங் வந்து ஈஸியாக நம்ம பார்க் பண்ணலாம். இனோவா சைஸ்க்கு உள்ள காரை வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ரெண்டு மோட்டர் சைக்கிளும் டூ வீலரும் பார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு கீழே ஒரு காமன் டாய்லெட். இது வந்து இந்த இடத்துல காமன் டாய்லெட் இருக்குது. மொத்தம் வந்து ரெண்டு பெட்ரூம் மூணு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது இந்த வீட்டில். இந்த வீட்டோட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக விட்டுருக்காங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வலது பக்கம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாகவும் இடது பக்கம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக விட்டுருக்காங்க விடணும். அதே போல் தான் விட்டுருக்காங்க. இடத்துல மீட்டர் பாக்ஸ் வருது. ஒர்க் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் நண்பர்களே. ஒர்க்கு வந்து நான் தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். நான் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் இருக்கும்.
வராண்டா சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி லென்த்து, அஞ்சடி அகலம். இதில் கிரில் கேட் வந்துடும். ஒரு மூணு அடி உயரத்துக்கு வந்து செவர் வந்துடும். அது ஃபுல்லாக மற்றதெல்லாம் வந்து grill gate, safety grill gate இந்த இடத்துல வந்துடும். மெயின் டோரு உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இருபத்தி நாலரைக்கு பதினாலு, நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஒரு ஹால். இந்த வீட்டில் பயன்படுத்தின எல்லா உட்டும் பார்த்தீங்கன்னா மலேசியன் வேங்கை உட்டு எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி, நல்ல தரமாக இருக்கும். அதே போல் கல்லுலேருந்து பயன்படுத்திருக்க எல்லா மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மெட்டீரியலை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ரைட் சைடில் கிழக்கு திசை பார்த்த மாதிரி பூஜை அறை நண்பர்களே, இறைவனை வணங்கும் அறை. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சு, நீட்டான சைஸு, நல்ல வென்டிலேஷனோட. ஹாலும் அதே போல் வென்டிலேஷன் நல்லா இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. காத்தோட்டம் நல்லா இருக்கிற மாதிரி, வெளிச்சம். சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் இது. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பதினொன்று. டாய்லெட்டோட சைஸு ஏழுக்கு நாலு, நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம். அதுலேயும் வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. லேப்டு ஒர்க் நடந்துகிட்டு இருக்க நண்பர்களே, பட்டி பார்த்து இப்போ பூச்சி வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்த்து பார்த்துட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். வீட்டோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு சைஸில் லைட் கலரில் டைல்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்திருக்கோம் நண்பர்களே. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினேழு, நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூமு. ரெண்டு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க, வென்டிலேஷன் நல்லாயிருக்கு. டாய்லெட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு. ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் அதான், இந்த பெட்ரூம்லேயும் ரெண்டு பெட்ரூம்லேயும் பாத்ரூமோட சைஸ் வந்து ஏழுக்கு நாலு, நல்ல ஸ்பேசியஸான ஒரு பாத்ரூம் டாய்லெட்டு தான். அதே போல் ஒவ்வொரு ரூம்லேயும் லேப்டாப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டீரியல் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். லோன் அவைலபிலிட்டி உண்டு நண்பர்களே. அதனால் நீங்கள் நிச்சயமாக அந்த வீட்டை வந்து பாருங்கள். ஊஞ்சல் போட்டுக்கிறதுக்கு வந்து ஹால்லேயும் சரி போர்ட்டிகோலையும் உங்களுக்கு வந்து ஹுக்கு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்ச் டிசைன் வந்து நல்ல ஒரு ஆர்ச் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபினிஷிங் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னமும் நல்லா அழகாக இருக்கும். கீழேருந்து மேலே வந்து ரெண்டு ஆர்ச் அழகாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபினிஷிங் பண்ணி பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து கிச்சனுக்கு போகிறோம் நண்பர்களே. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினேழு நண்பர்களே. பதினேழு லென்த்து, பதினொன்று இதோட அகலம். இங்கே லேப்டாப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த இடத்துல ஒரு டைனிங் டேபிள் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸாக லென்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடு மற்றும் வீட்டு மனை வாங்குறது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். இது வாஷ் பேஷன் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ். இது வாஸ்துப்படியே இந்த இடத்துல தான் வரும். அது அந்த இடத்துலயே வச்சுருக்காங்க. அக்னி மூலையில் தான் இந்த கிச்சனை அமைச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் வைக்கிற இடம். சுவிட்ச் போர்டு அதுக்கு தகுந்த மாதிரி கிச்சனில் எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் வர்றோம். இந்த இடத்துல சேஃப்டி கிரில் கட் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீலை கொடுக்கும். இது வந்து கீழே வந்து காங்க்ரீட் போட்டு காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க, அமைச்சிட்டு வர்றாங்க.
நம்ம சேனலோட வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கல் வச்சு ஸ்ட்ராங்கான காம்பவுண்டு கட்டுறாங்க, கட்டி கொடுக்குறாங்க. இந்த சைடு உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பின்புழக்கம் தாராளமாக உங்களுக்கு போதும். தாராளமாக அந்தளவுக்கு இதில் ஃபினிஷிங் பண்ணி காம்பவுண்ட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த இடத்துலையும் உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இதில் ஏதாவது கார்டனிங் வைக்கலாம், இங்கேயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாழை மரங்கள் அந்த மாதிரி. இந்த இடத்துல வந்து டேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் துணி துவைச்சிக்கலாம், வெளியில் பண்ணிக்கலாம். அம்மி அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வைக்கிற மாதிரி தான் ஒரு பிளான் இருக்குது. இப்போ வாங்க நண்பர்களே, மாடிக்கு போய் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு முழு மனையில் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி பிளாட்டில் நல்லா ஸ்பேசியஸான கார்டனிங் வைக்கிற மாதிரி இடத்துல, அதுபோல் வீடும் நல்லா ஸ்பேசியஸாக அமைஞ்சிருக்க ப்ராப்பர்ட்டியை தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முந்நூற்றி இருபது அடி போர், வாட்டர் நல்லாயிருக்கும் நண்பர்களே. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி அட்வான்ஸாக முன்கூட்டியே அதை கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல ஒரு எலிவேஷன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுப்பாங்க, டிசைன் பூ டிசைன். இந்த வீட்டை சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்கிறத நீங்கள் உங்களால் பார்க்க முடியுது. நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரது வாழ்க்கையிலும் வீடு மற்றும் வீட்டு மனை மிக விரைவிலேயே அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. மற்றுமொரு உங்களுக்கான தேடலில் மீண்டும் நாம் சந்திப்போம்.